வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
நூறு ஹிந்துக்களுக்கு மத்தியில் ஒரு முஸ்லிம் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆனால் நூறு முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு ஹிந்து பாதுகாப்பாக இருக்க முடியாது. இதற்கு வங்கதேசமும் பாகிஸ்தானும் உதாரணம் என்று யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் பேசியது கவனம் பெற்றுள்ளது. பாஜகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு திமுகவை வீழ்த்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். டில்லி பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பி அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்த நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளீர்களா என்று திமுகவின் உடன்பிறவா செய்தியாளர்கள் குதர்க்கமாக கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், எந்த கட்சியாவது நிலையாக இருந்ததுண்டா? திமுகவில் இருக்கும் கட்சிகள் எல்லாம் நிலையா இருந்திருக்கிறதா, இருக்க போகிறதா சொல்ல முடியாதுங்க, இது அரசியல் என்றார். கூட்டணி கணக்கு குறித்து சட்டசபையில் காரசார விவாதம் நடந்தது. அதிமுக தப்பு கணக்கு போடுகிறார்கள் என அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியது சுவாரஸ்யமான விவாதத்தை ஏற்படுத்தியது. இதை நேரலையில் பார்த்த மக்கள், நெட்டிசன்கள் டீ கடை வாசலில் பேச வேண்டியதை சட்டசபையில் பேசுவதால் மக்கள் வரிப்பணம் வீணாகிறது என புலம்பி தள்ளினர். பதினெட்டு வயதுக்கு குறைவானோர் வாகனங்களை இயக்கியதால் ஏற்பட்ட விபத்துகளில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்தில் இரண்டாயிரத்து அறுபத்தி மூன்று விபத்துகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் ஜெர்மனியை இந்தியா முந்திவிடும் என சர்வதேச நிதி முனையம் I M F கணித்துள்ளது. ஜனநாயகம் சகிப்புத்தன்மையின் கலங்கரை விளக்கமாக இருக்கும் இந்தியாவின் நிலையை குறை கூறும் மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் U S C I R F அமைப்பின் முயற்சிகள் வெற்றி பெறாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையத்தின் U S C I R F சமீபத்தில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கையை நாங்கள் பார்த்தோம். இது மீண்டும் ஒரு சார்புடைய மற்றும் அரசியல் நோக்கம் கொண்ட அறிக்கை. இந்தியாவின் துடிப்பான பன்முக கலாச்சார சமூகத்தின் மீது அவதூறுகளை சுமத்தும் U S C I R F இன் தொடர்ச்சியான முயற்சிகள் கண்டிக்கப்பட வேண்டியவை. அந்த அறிக்கையில் மத சுதந்திரத்திற்கான உண்மையான அக்கறையை விட திட்டமிட்ட உள்நோக்கமே அதில் வெளிப்படையாக தெரிகிறது. ஜனநாயகம் மற்றும் சகிப்புத்தன்மையின் கலங்கரை விளக்கமாக இருக்கும் இந்தியாவின் நிலையை குறை கூறும் இத்தகைய முயற்சிகள் வெற்றி பெறாது. உண்மையில் U S C I R F அமைப்பு தான் சர்ச்சைக்குரிய அமைப்பாக அறிவிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். வாட்ஸ்அப் செயலி உதவியுடன் கிரிப்டோ கரன்சி தொடர்பாக கணக்கில் வராத இருநூறு கோடி ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டது என லோக்சபாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். வரி ஏய்ப்பையும் நிதி மோசடியையும் தடுக்க வரி அதிகாரிகளுக்கு டிஜிட்டல் ஆவணங்களை அணுக அனுமதிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. மொபைல் போனில் என்கிரிப்டட் செய்திகள் மூலம் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் கணக்கில் வராத பணம் கண்டுபிடிக்கப்பட்டது.
வாட்ஸ்அப் செயலியில் இருந்த செய்தி மூலம் கணக்கில் வராத கிரிப்டோ பணம் குறித்த தகவல் கிடைத்தது. கணக்கில் வராத இருநூறு கோடி ரூபாய் கண்டுபிடிக்க வாட்ஸ்அப் தகவல் பரிமாற்றம் உதவியாக இருந்தது. பணத்தை மறைக்க அடிக்கடி செல்லும் இடங்களை கூகுள் மேப் செயலி கண்டுபிடித்து கொடுத்தது. இன்ஸ்டாகிராம் கணக்குகளை ஆய்வு செய்த போது பினாமி சொத்துக்களின் உரிமையாளர் குறித்த விவரங்கள் தெரிய வந்தன. இதுபோன்ற நடவடிக்கைகள் புதிய தொழில்நுட்பத்துடன் வரி அமலாக்கம் குறித்த நடவடிக்கைகள் புதுப்பித்த நிலையில் வைத்திருக்க உதவியது. கிரிப்டோ கரன்சிகள் போன்ற சொத்துக்கள் கவனிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. இந்த மசோதாவானது வாட்ஸ்அப், டெலிகிராம், இமெயில் போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்களை அணுக அதிகாரம் அளிக்கிறது. நிதி பரிமாற்றங்களை மறைக்க பயன்படுத்தப்படும் மென்பொருள் மற்றும் சர்வர்களையும் அதிகாரிகளால் அணுக முடியும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் பேசினார். வெனிசுவேலாவிடமிருந்து பெட்ரோல் வாங்கும் நாடுகளுக்கு கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது இந்தியாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா குறித்து அவதூறாக பேசியதாக கூறி ராஜ்யசபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக உரிமை மீறல் தீர்மானம் கொண்டுவர காங்கிரஸ் நோட்டீஸ் அளித்துள்ளது. வங்கதேசத்தில் ஆட்சி கவிழ்ப்பு, ராணுவம் ஆட்சியை கைப்பற்றுகிறது என்பது தவறான தகவல் என அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் அவரது ஆதரவாளர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.